கோயம்புத்தூர்ல வந்து நண்பர் ஒருவர் வந்து கால் முறிவுக்கு வந்து கட்டு போடுறதுக்காக கோபிலேருந்து சக்தி போகிற வழியில் காசிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செல்லப்பன் பரம்பரை எலும்பு முறிவு வைத்தியசாலைக்கு தான் வந்திருந்தார். நான் வந்து நலம் விசாரிக்க அவர் பார்க்கறதுக்காக போனேன். இப்போ வந்து அவருக்கு வந்து கால் வலி வந்து நல்லா எதுவுமே இல்லை அப்படின்னாரு. சரி வாங்க, அந்த வைத்தியசாலை டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்.
மக்களே, நான் உங்கள் எலும்புமுறிவு வைத்தியர் பிரசாத். கோபி டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊர்ல தாங்க நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட். அனைத்து எலும்பு முறிவுக்குமே நம்ம வைத்தியம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜவ்வு கிழிதலுக்கும் வைத்தியம் பார்க்குறோம், மூட்டு விலகலுக்குமே நம்ம வந்து வைத்தியம் பார்க்குறோம். அது எப்பேற்பட்ட மூட்டு விலகலாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து மூணே மூணு கட்டில் வந்து மிக விரைவில் நம்ம குணப்படுத்திடுறோம். நிறைய பக்கத்துல தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சைட்லேருந்து வராங்க. அது வந்து மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், இது போன்ற சென்னை, நிறைய பக்கத்துலேருந்து நம்ம மைசூர், பெங்களூரு, தும்கூர், தொட்பல்லாபுரா, சிக்பலாபுரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடிக்கேரி, சுண்டிக்குப்பா அந்த சைடில் தான் கூட நிறைய நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டு இருக்காங்க மக்களே. ஆமாம், நம்ம சிறப்பாக எலும்பு முறிவுக்கு நம்ம வந்து வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். எலும்பு முறிவுக்கு மட்டும் இல்லை எங்கள் மக்களே, நான் மீண்டும் ஒரு மட்டும் பதிவு பதிவு பண்ணிக்கிறேன். எலும்பு முறிவு, அதே மாதிரி ஜவ்வு கிழிதல், மூட்டு விலகலுக்குமே நம்ம வந்து சிறப்பாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. மக்களாகி உங்களுக்கு யாராவது ஏதானும் கூட எலும்பு முறிவு ஏற்பட்டாலோ, ஜவ்வு கிழிந்தாலோ, மூட்டு விலகல் ஏற்பட்டாலோ நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்தீங்கன்னா நாம மிக விரைவில் குணப்படுத்திடலாம். மூ வலிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா L four L five disc பல்ஜுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆயில் கொடுத்துட்டு இருக்கோம். வலிகளுக்கும் அதே மாதிரி தான் ரத்தக்கட்டு, சுளுக்கு, சதைப்பிடிப்பு, முழங்கால் வலி, முழங்கால் தேய்மானத்துக்கு நம்மகிட்ட வந்து பிரத்யேகமாக நம்ம வந்து மூலிகை எண்ணெய் நம்ம அது தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வலிகளுக்கு ஆமாம் மக்களே, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நம்ம வைத்தியசாலைக்கு கால் பண்ணி ஆர்டரை புக் பண்ணி நீங்கள் நம்ம மூலிகை எண்ணெயை கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம்.